அனைவருக்கும் வணக்கம். Welcome to Viji Amma Kitchen. இன்றைக்கி meen kulambu எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சின்ன வெங்காயத்தை ஒரு பத்து வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நாலு பச்சை மிளகா இது மாதிரி கீறி வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாட்டம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு மாங்காய் துண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் புளி எடுத்து நம்ம இன்றைக்கி ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் அரை மூடி வந்து தேங்காவை இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் அது ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா அது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதான் டேஸ்ட்டை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் கீறி வச்சுருக்க நாலு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுருக்க தக்காளியையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போவே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா அந்த தக்காளி வாசம் அது எல்லாமே போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி தழையையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கு வந்துட்டு மஞ்சத்தூள் நம்ம நல்லா சேர்த்துக்கிட்டோன்னா அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதுக்காக மஞ்சத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட மல்லித்தூள் மிளகாய்த்தூள் சேர்த்தே அரைச்சி குழம்புத்தூள் வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு அஞ்சு ஸ்பூன் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே இந்த மசாலாவை நல்லா வதக்கிட்டோன்னா நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காவையும் நம்ம சேர்த்துக்கலாம். அரை மூடி அரைச்சி வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்துட்டு அதையும் ஒரு லைட்டாக இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளி வந்து ஃபஸ்ட்டு கரைசல் அந்த புளி தண்ணியை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி மூணு டைம் நம்ம செய்யணும். புளி கரைச்சி மூணு டைம் வரைக்கும் அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் செகண்டாக கரைச்ச புளி தண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மூணாவதாக கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா சுண்டி வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீன் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மீனோட தலையை சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதுதான் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால நல்லா ஃபஸ்ட்டு மீன் எத்தனை மண்டை இருக்கோ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி முங்குற மாதிரி வச்சுட்டு ஒரு ரெண்டு கொதி விட்டுக்கோங்க. ரெண்டு கொதி வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் மீனோட மற்ற பீசஸ்லாம் வால், உடம்பு இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, எவ்வளோ மீன் இருக்கோ அது எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு கொதி வரைக்கும் இதையும் நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் அது எல்லாத்தையுமே எடுத்து நாலு பீஸ் இன்றைக்கி எடுத்திருக்கோம். அதையும் சேர்த்துட்டு ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி மீன் வந்து கரண்டியை வந்து ஃபுல்லாக விட்டு கிளறக்கூடாது, மீன் உடஞ்சிரும். அதனால் லைட்டாக அந்த மாதிரி இடையில மட்டும் விட்டு விட்டு இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு கொதிக்க விட்டு இறக்குனா சூப்பரான meen kulambu ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.